அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பேர் வாஃபியா. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தேனியும் அறிவியலும். நான் தான் தேனி. நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நான் நான் வந்து பூவில் இருந்து தேன் எடுத்துகிட்டு போய் தேன் கூட்டில் வைக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அது உண்மை இல்லை. நான் வந்து பூவில் இருந்து நெக்டர்னு உள்ள ஒரு திரவத்தை குடிக்கிறதுனால என் வயிற்றுக்குள்ளே போனோடனே என் வயிற்றுக்குள்ளே வந்து தேன் தேன் உருவாகிற ப்ராசஸ் வந்து என் வயிற்றுல இருக்குது. அதனால தேன் உருவாகுது. அப்புறமா வந்து நான் வந்து தேன் கூட்டில் போய் நான் தேனை வந்து சேகரிக்கிறேன். அப்புறமா தான் நீங்கள் வந்து இந்த தேனை வந்து எடுக்கிறீங்க. இப்போ தான் வந்து சயின்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. எல்லாம் வந்து ஆயிரத்தி நானூறு நானூ நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அல்லாஹ் வந்து குரானில் சொல்லிட்டான். அல்லாஹ் குரானில் பதினாறாவது சூறால அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்தில் அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும்.